Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சுவையான மீன் குழம்பு தான் நம்ம செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் 1 கிலோ மீன் எடுத்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ புளி பார்த்திங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு ஒரு கை வந்து இப்படி உருட்டினா ஒரு கை உருட்டுற அளவுக்கு நான் புளி எடுத்து நான் ஊற வச்சுருக்கேன். ஏன்னா மீன் குழம்புக்கு வந்து கொஞ்சம் புளிப்பு காரம்லாம் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் நல்லாயிருக்குன்றதுக்காக பாருங்கள் இந்த அளவுக்கு புளி எடுத்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே நல்லா ஊற வச்சுட்டு நல்லா ஊறிட்டு இப்போ நம்ம இதை நல்லா நம்ம கரைசி விட்டு நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா கரைசி வடிகட்டி எடுத்துட்டேன். இப்போ இதில் நம்ம தக்காளி சேர்த்துடலாம். 2 பழமான தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதிலேயே சேர்த்து நல்லா கரைசி விட்டுடலாம். குழம்புக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்து நல்லா கரைசி விட்டுடலாம். அடுத்ததாக நம்ம ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் குழம்பு தூள் வீட்டிலே அரைச்ச குழம்பு தூள் சேர்த்துக்கிறேன். இதையும் இந்த புளிக்கரைச்சலோடையே நல்லா கரைசி விட்டுடலாம். பாருங்கள், இப்போ நல்லா கரைசி விட்டாச்சு. இப்போ குழம்பு தாளிச்சிடலாம். நம்மளுக்கு நல்லா கொதிக்க கொதிக்க நல்லா குழம்பு வந்து திக்காயிடும். இப்போ தாளிப்புக்கு ஒரு கடாயில் 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி எண்ணெய் வந்து கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடானோன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். வெந்தயம் வந்து கொஞ்சம் சவந்து வரணும். பாருங்கள், வெந்தயம் வந்து நல்லா சவந்து வந்துருச்சு. இப்போ இதில் ஒரு 150 கிராம் அளவு சின்ன வெங்காயம், ஒரு கைப்பிடி அளவு பூண்டு, இதுலேயே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் கொஞ்சம் நல்லா சவந்து வரட்டும் வெங்காயம்லாம். அப்போ தான் மீன் குழம்பு வந்து நல்லா மணமாகவும் சுவையாகவும் இருக்கும். பாருங்கள், நல்லாவே வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா கண்ணாடி பதம் அளவுக்கு வதக்கி விட்டுறணும். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம கரைசி வச்சோம் இல்லையா புளி குழம்பு தூளெல்லாம், இப்போ அதை சேர்த்துடலாம். அதில் நம்ம உப்பு எல்லாமே சேர்த்து நல்லா கரைசி விட்டாச்சு. இப்போ இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு இப்போ இதில் ஒரு 4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன்.
இப்போ இதை மூடி போட்டுடலாம். மூடி போட்டு நல்லா ஒரு 7 திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நான் வந்து 10 நிமிஷத்துக்கு மேலேயே நல்லா கொதிக்க விட்டுருக்கேன் குழம்பு. பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். நல்லா இந்த மாதிரி நல்லா கொதிச்சதுக்கு பிறகு மீன் போட்டால் தான் குழம்பு வந்து நல்லா மணமாகவும் சுவையாகவும் இருக்கும். இப்போ நம்ம மீனை சேர்த்துடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ கலந்து விட்டுட்டு ஃபஸ்ட்டு இது வந்து ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். நம்ம வந்து அதுக்கு பிறகு மாங்காய் சேர்த்துட்டு அதுக்கு பிறகு நல்லா கொதிக்க விட்டுறலாம். இப்போ ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். மூடி போட்டுடலாம். பாருங்கள், மீன் போட்டு நல்லா கொதிக்குது. இப்போ வந்து நம்ம வந்து ரொம்ப கரண்டி போட்டு நல்லா கிண்டி விட்டுறக்கூடாது. இந்த ஓரங்களில் மட்டும் லைட்டாக அந்த மாதிரி கிண்டி விடணும். இல்லைன்னா மீன் உடைய ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம மாங்காய் சேர்த்துடலாம். ஒரு 5-6 பீஸ் வந்து நான் மாங்காய் சேர்க்குறேன். இப்போ இதை வந்து லைட்டாக அந்த ஓரங்களில் மட்டும் லேசாக அந்த மாதிரி நோட்டாக மாங்காவெல்லாம் நல்லா உள்ளார போயிடும். ரொம்ப போட்டு கிண்டிடக்கூடாது. இப்போ இது ஒரு 5-6 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடணும். மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடணும். அப்போ தான் வந்து மீன் வந்து உடையாமல் வேகும் நல்லா. அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. பாருங்கள், ஒரு 7 நிமிஷம் நல்லா வந்து குழம்பு கொதிக்க விட்டுட்டேன். பாருங்கள், நல்லா கொதித்து எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துட்டு பாருங்கள். இதை வந்து நம்ம கரண்டி போட்டு கலக்காமல் ரெண்டு சைடும் பிடிச்சி இந்த மாதிரி லைட்டாக அந்த மாதிரி அலக்கி விட்டோம் அப்படின்னா மீனெல்லாம் நல்லா உடையாமல் இருக்கும். பாருங்கள், நல்ல மணமணமாக இருக்குது. பாருங்கள், சூப்பராக இருக்குது குழம்பு. மீன் மாங்காய் எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் ஈஸியாக செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் மீன் குழம்பு. நல்லா கொதிக்க விடணும். மீன் குழம்பு வந்து நல்லா கொதிக்க வச்சோம் அப்படின்னா தான், கொதிக்க வச்சதுக்கு பிறகு தான் நம்ம மீன் வந்து சேர்க்கணும். அப்போ தான் நல்லா குழம்பு டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்ல மணமாகவும் இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.